அந்த விஷயத்துல நீங்க ரொம்ப இன்வால்வ் ஆகாதீங்க. அது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற ஒரு 586 பேர் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறாங்க. அப்படி ஸ்கூலுக்கு போகாத இன்ட்ரெஸ்ட் இல்லாம இந்த பள்ளி இந்த பருவத்துல நீங்க ஸ்கூலுக்கு போகலன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? வேலைக்கு போற காலத்துல நீங்க 30 வயசுல போய் 5ஆம் கிளாஸ் படிக்க முடியுமா? இல்ல 30 வயசுல போய் நீங்க வந்து 10ஆம் கிளாஸ் படிக்க முடியுமா? 30 வயசுல வேலைக்கு தான் போகணும். கட்டடிக்காம நீங்க எல்லா நாளும் ஸ்கூலுக்கு வரணும். ஒரு குழந்தை வந்து 12 மாசம் படிச்சுட்டு ஒரு 35 மார்க் குழந்தை எடுக்க முடியலன்னா அப்ப இந்த 35 மார்க் கூட எடுக்காத அளவுக்கு வந்து அந்த 10 மாசத்தை வேஸ்ட் பண்ணிட்டாங்களாங்கிறது தான் கொஸ்டின். ஒரு லெசன் கூட முடிக்காத பசங்க தான் 35 மார்க் கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். வருங்காலத்துல நீங்க வந்து இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லைன்னா படிச்சு பெரிய ஆளாகி இந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, என்னன்னு நீங்க இருந்தா முடிவு பண்ணணும். அதனால டெய்லி வந்து ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பாருங்க, டிராப் அவுட்ஸ் இருக்கவே கூடாது. குழந்தைங்க வந்து 15 நாளைக்கு மேல வந்து ஆப்சென்ட் ஆன குழந்தைங்க நம்ம மாவட்டத்தில் 2555 பேர் இருக்காங்க. நான் வந்து கடந்த ஒரு மாதமா நான் ரிவ்யூ பண்ணிட்டு ஒரு 2555 குழந்தைங்கள 1086 குழந்தைங்க வந்து மறுபடியும் ஸ்கூல்ல சேர்த்து வச்சாச்சு. எப்படின்னா நாம வந்து அந்த ஸ்கூல்ல இருக்க ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு ரிவ்யூ பண்ணி, அப்புறம் பிஆர்டிஸ், அப்புறம் வந்து ஸ்கூல்ல எல்லாருந்து ஃபோன் பண்ணி நேரா வீடுக்கு போய் அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து ஸ்கூல்ல சேர்த்துருக்கோம். மறுபடியும் ஸ்கூல்ல என்ரோல் பண்ணிட்டாங்க. ஆனா ரிலேட்டிவ் மெம்பர்ஸ் யாரோ ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அதனால 15 நாள் லீவ் போட வேண்டியது இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இல்ல. அப்புறம் ஊர்ல ஃபங்க்ஷன் இருக்குது, திருவிழாவோ ஏதோ ஒரு ஊர் ஃபங்க்ஷன், அதனால அதுக்கு 15 நாளா லீவ் போடுவாங்க. 1ஆம் கிளாஸ் படிக்கும் போதே 10 வயசுல நீங்க 1ஆம் கிளாஸ் படிக்க முடியாது. அதனால அந்தந்த காலத்துக்கிட்ட என்னென்ன நீங்க படிக்கணுமோ அதை படிங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. பினான்சியல் இஷ்யூஸ்ங்கிறாங்க. வீட்டுல வந்து பண பிரச்சனை, உங்களுக்கு அதுல நீங்க ஈடுபாடு.
மண் தள்ள, மண் தள்ள. கை சார், பேனர் தரல, நீங்கள் விட்டுருங்க சார்.
சார் சார் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். கரெக்டாக தானே நிற்கிறாங்க.